ஐயோ அங்க பாருங்களே அழகு எங்க போற செட்டியார் கடைக்கு சக்கரை வாங்க போற நில்ல பழம் குர்ற நம்ம தோட்டத்து பழம் சாப்பிட்டு பாரு உனக்கு ரொம்ப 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 நல்ல மனசு நம்ம ஐயா

கடையை வீடு ஒன்னா இருந்தா தான் பத்து நிமிஷத்துக்கு நிமிஷம் கூட என்னால இருக்க முடியல இந்த வருஷம் வெள்ளாமையே சரியில்லை என்ன நெல்லா விதைச்சேன் பாதி புல்லா முளைச்சிருக்கு போற போகல ஒரு காது தனியை சாப்பிட்டு என்னடா இடிக்கிற

எத்தன் குடுக்கறேன்டா கலையா கல்லா இது அவளை தொடறதுக்கே இதானடா காரணம் அது ஒண்ணும் இல்ல ஊருக்கு போயிருந்தப்ப உம் ஓடிட்டா என்னது உம் யோ கண்ணுல கொல்லிக்கட்டிதான் வைக்கணும் காச வாங்கிக்கிட்டு சோரத்தை உடச்சு கொடு

அம்மா என்னம்மா அடிபட்டிடுச்சு ஐயோ ஐயோ அம்மா இங்கே இங்கே ஆ இதோ பாருங்க இன்னைக்கு வெள்ளி கிழமை அம்மனுக்கு விரதம் பேசாம ஏங்க திங்கக்கிழமை பிள்ளையாருக்கு செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு புதன்கிழமை சிவனுக்கு வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு சனிக்கிழமை வெங்கடாத்தல படிக்க ஏண்டி என்ன இப்படி தவிக்க இத பாருங்க இந்த விரத விஷயத்துல தலையிட்டீங்க அப்புறம் நான் எங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவேன் இத வேற சொல்லி பயம் எங்க அப்பா எனக்கு சன்னாசின்னு பேர் வச்சதை விட சன்னியாசின் பேர் வச்சிருக்கலாம் பூசாரி மகள கட்டுனது தப்பு தான் ஏண்டா கிளி மாதிரி ஒரு சம்சாரம் இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு பூத்தியா வேணும்னு பெரியவங்க சொல்றாங்களே அது ஏன் அது பெரியவங்க தான் கேக்கணும் என்ன கேட்டா இல்லடா இந்த அழகு பொண்ண நான் ஏன் வச்சிக்க கூடாது நான் ஒன்னும் வேண்டாம்னு சொல்லலையே பை கலப்பாத வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு அதுக்கு ஒரு வழிய சொல்லுடா ஏய் ஆ அண்ணே ஆ அவளுக்கு பிடித்தமானது ஏதாவது நீங்க வாங்கி கொடுத்தா உங்கள ரொம்ப அனுபவம் அண்ண என்ன வாங்கி கொடுக்கலாம் ஒரு பத்து முழம்பூ உம் சரி ஜக்கம்பட்டி புடவ கெழஞ்சிருச்சு என்னது சங்கிலி இன்னைக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டே வந்தேன் அதுக்குள்ள கழுத்துல கை வைக்கிறீங்கடா பாவி அண்டா அடி வயிறுல கலங்குது உங்களுக்கு ஆசை இருக்கு ஆசை இருக்குது ஆனா மனசு மட்டும் இல்லையே அவளுக்கு மட்டும் மனசு வந்துருமா ஏப்பா சந்தேஷ் ஆஹ் இந்த அழகு வாத்தியாரம் சைக்கிள்ல ஒண்ணும் போனாங்கடா பாத்தியா ஸ்கூல்ல அஞ்சு பேர் எல்லாம் வாத்தியாரம் இருக்காங்க இதுல நீ யார சொல்ற அதுல நாலு பேர் கழுட்டு பசங்க புதுசா இளசா குளுமையா ஒருத்த வந்திருக்கானே அப்படியா ஏம்பா அவனை ரொம்ப நல்ல சொன்னாங்களே இது வரைக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சிருக்காது நல்லவனா இருந்திருக்கான் இப்ப சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு இந்த பாரு இந்த ஆம்பளை பத்தி எனக்கு தெரியாதா என்ன வயத்தறிச்சல கிளப்பாத வாயை வச்சுக்கிட்டு சும்மா இரு என் மனசுல பாதுறது இன்னும் ஓம்பொண்ணுமா நினைச்சு நீயே இப்படி பாதுற பொண்ணு மாதிரின்னு ஏன் சொல்ற பொண்டாட்டி மாதிரின்னு சொல்லு உனக்கு வயசாயிடுச்சு அதனால நான் வயசானவன் மாதிரி தெரியுது என்னமோ அவன் கொடுத்து வச்சன சைக்கிளில் ஏற்றிக்கிட்டு போறான் நம்ம கொடுப்பன பார்வையோட இருக்கே அப்போ உனக்கு அவன் மேல ஒரு சபலம் போல் இருக்கு அண்ண சபலம்ங்கிறதுக்கு இன்னொரு அர்த்தமே ஆம்பளங்கிறதுதான் தான் ஆஹா ஆ ஆ அப்பா

நேத்துக்கு நம்ம வயலுக்கு களை எடுக்க வந்திருந்தாங்களே அதுல அந்த சிகப்பு புடவக்காரன் யாரா பாக்குறதுக்கு புதுசா தெரிஞ்சது அதுங்களா ஆ கீழே தெரு வீரனும் தங்கச்சி ஓஹோ டே சட்டை போடு மேலப்பட்டியில குடுத்துருந்தாங்க அவன் புருஷனோட தகராறு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டான் அதான் பார்வம் ஒரு மாதிரியா இருந்தது அதனாலதான் புருஷன் விரட்டி இருக்கான் சீக்கிரமா நம்ம வழிக்கு வந்துருங்க நம்ம

பால் சாப்பிடுற வயசா இருக்கு ஊரை அக்கிரமம் பண்றதுக்கு சாப்பிட என்ன பால் கேக்குற நீ நீல்ல இவனுக்கு ஒரு லொல்லு கொடு என்ன நினைச்சு பாக்குறாங்க நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு அவளுக்கு யாரும் துணையா இல்ல வயசு பொண்ணு தனியா இருக்கிறது நல்லது இல்ல அவளுக்கு துணையா இருக்கிறதுக்காகவே நான் அவள கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் கல்யாணமா அந்த நினைப்பெல்லாம் எனக்கு இல்ல பொண்டாட்டி விரதம் இருந்து நெருங்க விட மாட்டேங்குறா அதனால இவள பப்பாட்டியா வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் என் நினைப்பெல்லாம் அவளோட வாழனுங்கறதுதான் நான் அவள மனமாற காதலிக்கிறேன் காதலா

வேற ஏதாவது ஒரு வழியை சொல்லு ரெண்டு வடையை பிச்சு போட்டு ஒரு காத்து தண்ணிய உள்ள ஊத்தினா தான் வண்டி ஒழுங்கா வேலை செய்யும் வயிற்றுல கிளப்பாத வாய வச்சுக்கிட்டு சும்மா இரு ஏண்டா இத நான் வயரா இல்ல குப்பை தொட்டியா எதையாவது உள்ள கொட்டிக்கிட்டே இருக்கீங்க முதல்ல வழியை சொல்றேன் அப்புறமா வாங்கி கொடுங்க சரி சொல்லு என் பேரு செங்கமலம் ஊரு தெப்பம்பட்டி எனக்கும் என் புருஷனுக்கும் தகராறு கோவிச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு போறேன் பக்கத்துல இருக்கிற பெட்டி தான் என் ஊரு பொழுதும் மசங்கி போச்சு கையிலையும் காசு இல்ல ஆமா இந்த ஊரு ரொம்ப பொல்லாத ஊரோ ஏ வேற ஒண்ணும் இல்ல வர்ற வழியில என்ன பார்த்து ஏழு பேர் விசில் அடிச்சான் எட்டு பேர் கண் அடிச்சான் ஒண்ண பாத்தா எங்க என் கற்புக்கு ஆபத்து வந்துடுமோன்னு நினைச்சு பயந்து போய் உன் குடிசைக்கு வந்துட்டேன் ஐயோ உன்ன பார்த்தா இறக்கப்படுற பொண்ணா தெரியுது நான் அப்போது தங்கிட்டு போயிடுறேனே சரி வா புருஷனோட சண்டை போடலாமா அவரை மட்டும் பொண்டாட்டி கூட சண்டை போடலாமா சரி சரி ஏன் சண்டை போட்ட அவர் மீன் குழம்பு வைக்க சொல்லிவிட்டு காட்டுக்கு போனாரு நான் கருவாட்டு குழம்பு வச்சேன் இது தாண்டி காரணம் அப்படியா கருவாடுன்னா என்ன காஞ்சி போன மீன் தானே இது கூட தெரியலடி அந்த பாவி மனுஷனுக்கு அச்சுச்சோ பாவம் அழாத

மரியாதை மரியாதையெல்லாம் என்ன ஆரவனு மரத்துல கட்டி வச்சு அடிப்பானுங்களே வேப்ப மரத்துல கட்டுறானுங்களோ புளிய மரத்துல கட்டுறானுங்களோ எந்த மரத்துல கட்டினா என்ன துடிச்சையே சன்னாசி உனக்கு முதல்ல அறிவு வேணும் ஐயோ அவ வரதுக்குள்ள ஓடிடலாம் ஒருத்தரையும் காண கெட்ட நிறத்திலையும் இது ஒரு நல்ல நிறம் தான்

நீங்க என்ன சொல்றீங்க நீ வரதாம் வரதான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேனா நான் வேற ஒருத்தியோட சின்ன வீட்டுல இருக்க வேண்டியதாங்கற இத பாருங்க இத பாருங்க என் புருஷன் இன்னொருத்திக்கு மட்டும் நான் விட்டு தர மாட்டேன் அப்போ வரதத்தை விட்டுடு நீங்க பேசுறத பார்த்தா சக்களத்தி வந்துறவளோன பயமா இருக்கு வரதத்தை விட்டுறாங்க உண்மையாவா ஆமா ஆனா ஒண்ணு மட்டும் நீங்க விட்டு கொடுக்கணும் என்ன வெள்ளிம ஒரு நாள் மட்டும் இருக்கிறாங்க ஒரு நாள் தானே பரவாயில்ல பரவாயில்ல ஆமா இன்னைக்கு என்ன கிழமை செவ்வாய் கிழமை அப்படியா விளக்கடை